உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். இன்றைக்கி சுண்டக்காய் சட்னி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். எல்லாம் முடிச்சுட்டு அவர்கிட்ட எடுத்துமே கொடுக்கலாம். எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட்டு சொல்கிறாரு, பார்க்கலாம் வாங்க. இந்தாங்க, சுண்டக்காய் சட்னி செஞ்சுக்கிறேன். எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு சொல்லலாம். என்ன சிரிக்கிற, சொல்ல.
இல்லை, மைக் டெஸ்டிங் நானா உங்களுக்கு கட்சேன்.
ஆமாம், சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குதுன்னு சொல்லலாம்.
இல்லை, மைக் டெஸ்டிங் 1 2 3.
சரி பாரு.
கடவுளே.
அப்பா கை கழுவுனியா? பாப்பா நல்லா இருக்கு.
கை கழுவிட்டியா? என்ன கை கழுவுறதுக்கே நேரம்.
சாப்பிட்டு கழலான்னு பார்த்தேன்.
கை கழுவிட்டியா? சாப்பிடு, எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
அம்மா பார்த்துக்குமா, என்ன
ஐயோ, ஒன்றும் ஆயிடமாட்டாங்க.
இதுதான் உன்னை கடைசியா பாக்குறேன் அப்பா.
என்ன ஆப்ப தெரில.
ஒழுங்காக சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லு. என்ன டென்ஷன் ஆகாத.
கடவுளே, நீயே சொல்லடப்பா சாமி, நீயே பார்த்து போட்டு.
எங்கள் அப்பாவுக்கு இதெல்லாம் கொடுத்தா எவ்வளோ அற்புதமாக சாப்பிடுவார் தெரியுமா? எப்படி இருக்குது?
கலாம் பண்ணாதுமா.
ஏ ஒழுங்காக சொல்லு, எப்படி இருக்குது?
என்ன நடக்க போதும், ஒரு ஆஃப் அன் அவர் சொல்கிறேன்.
என்னது?
அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் எப்படி நடக்குதுன்னு.
அடுத்த வீடியோல அம்மா, அடுத்த வீடியோல வயித்து கலக்குதா?
நீ இப்போ சொல்லு, ஒழுங்காக சொல்லு, பொய் சொல்லாமல் சொல்லு. எப்படி நல்லா இருக்குதா?
அம்மா எனக்கு காமிக்காதுமா.
அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் எப்படி என்ன நடக்குதுன்னு. ஏன்னா வாழ்நாளில் தான் ஃபஸ்ட் சாப்பிட்டுறேன். அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் எப்படி நடக்குது.
டேஸ்ட் எப்படி பாக்குது? டேஸ்ட்.
ஒழுங்காக சொல்லு, டேஸ்ட் எப்படி இருக்குது?
டேஸ்ட் பார்த்து சாப்பிடாமா?
ஆ ஆமா, மனசை பார்த்து சாப்பிடணுமா?
ஆஹா, அது மண்ணு கொடுத்தாலும் சாப்பிடணும்.
ஆஹா,
இந்த மனைவி மண்ணு கொடுத்தாலும் சாப்பிடணும்.
கேட்டியாம்மா? நான் ஒரு வாசிட்ட பார்த்துட்ட.
போதம்மா, பயமாகுதுமா.
அம்மா என்னம்மா எங்க அம்மா குழம்பு பாத்துற?
இந்த நீயே சாப்பிட்டு வா சாமி.
சரி ஒழுங்காக சொல்லு, நல்லா இருக்குதா நல்லா இல்லையா? பொய் சொல்லாமல் சொல்லு.
அதான் சொல்ல, டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. ஆனால் ரியாக்ஷன் தெரியாது, பார்க்கணும்ல.
அடுத்த வீடியோல ஹாஸ்பிட்டலோட சந்திக்கிறேன்னு சொல்லிருப்பா.
அவ்வளோதான்,
நீயே குட் பை சொல்லிருப்ப, பாய் சொல்லிருப்ப.
பாய். அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் என்ன ரியாக்ஷன் சொல்லி. பாய்.
அது பாருங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு கீழே வச்சிடுறாரு. கேட்டா நல்லா இல்லை. நல்லா இல்லாத எதுக்கு சாப்பிட்ணும்? ஆ, இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பாருங்கள், அந்த தட்டு காலி ஆகிட்டு இருக்கான். இதே தான் ரியாக்ஷனு. அடுத்த வீடியோவில் இன்னொரு சட்னியோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.
என்ன சட்னி பேரு? சுண்டக்காவா?
நல்லா இல்லையா? உண்மையை சொல்லு, நல்லா இல்லை?
நல்லா தான் இருக்குது.
அப்ப ஏன் அப்படி சொன்ன வீடியோவில்?
ஆனால் ரியாக்ஷன் தெரியாது, நான் பார்க்கணும்ல.
ஆ, ரியாக்ஷன் தெரியாது. சொன்ன மாதிரி அவர் சாப்பிட்டார் பார்த்தீங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.
ம்.
பாய்.